நாளைக்கான வீடியோவில் என்ன நடக்குன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். வீடியோ வந்துட்டு நல்லா இன்ட்ரெஸ்டிங்காகவே போய்கிட்டு இருக்கு. அதுவும் இப்போ வந்துட்டு புதுசு புதுசாக வந்துட்டு வில்லன்ஸ்லாம் என்ட்ரி கொடுத்துருக்காங்க. ஃபஸ்ட்டு சீனில் வந்துட்டு சண்முகம் அவங்களோட மைண்ட் வைஸ் மாதிரி தான் வந்துட்டு காமிச்சிட்ருக்காங்க. இத்தனை நாள் வந்துட்டு என் குடும்பத்துக்கு வர்ற பிரச்சனையெல்லாம் நான் வந்துட்டு எதிர்த்து போராடினேன், என் தங்கச்சிங்களை எல்லா பிரச்சனையிலேருந்து காப்பாற்றினேன். ஆனால் இப்போ வந்துட்டு புதுசாக ஒரு கண்ணுக்கு தெரியாத பிரச்சனை வந்திருக்கு. அதையும் நான் வந்துட்டு யாருன்னு கண்டுபிடிச்சி அவங்கள நான் சம்மாரம் பண்ணாமல் விடவே மாட்டேன். என் குடும்பத்துக்கு ஒன்றுனா நான் வந்து நிற்பேன், என் குடும்பத்தை யாரையாலையும் ஒன்றுமே பண்ணவே முடியாது அப்படின்னு சொல்லிட்டு சண்முகம் அவங்க பயங்கரமாக வந்துட்டு இது பண்ணிகிட்டு இருக்காங்க. அதே இது சேம் இந்த திக்கும் அந்த நியூ வில்லி வைஜெயந்தி இருக்கா இல்லையா, அவளை தான் காமிச்சிட்டு இருக்காங்க. சண்முகம், என் குடும்பத்தை அழிச்சல நீ, உனக்கு சந்தோஷம்னு ஒன்று வாழ்க்கையில் இனிமேல் இல்லாமல் ஆக்குறேன், உன்னை நான் சும்மாவே விட மாட்டேன்டா, இனிமேல் நீங்கள் வந்துட்டு டெய்லி கதற போகிறீங்க, என்கிட்ட மோதிட்டீங்கல்ல, என் வாழ்க்கையவே என்கிட்ட இருந்து பிரிச்சிட்டிங்கல்ல, அதுக்கு பதில் நீ வந்துட்டு உன் உன்னோட குடும்பத்தையே நீ எனக்கு கொடுக்க போகிற அப்படின்னு சொல்லிட்டு இவங்க இப்போ வந்துட்டு ஒருத்திக்கும் வில்லத்தனமாக பேசிகிட்டு இருக்க மாதிரி காமிச்சிட்டு இருக்காங்க. இங்கிட்டு வந்துட்டு சண்முகம் அவங்க ஒரு நியூ மாஸ் என்ட்ரி கொடுக்குற மாதிரி, அதாவது ஃபேமிலி எல்லாத்தையும் காப்பாற்றுற மாதிரி நியூவாக வந்துட்டு டைம் லான்ச் பண்ண போகிறாங்க. இதுக்கு முன்னாடி வந்துட்டு அண்ணா வந்துட்டு வேறு டைமிங்கில் போட்டாங்களா, இப்போ வந்துட்டு எயிட் ஓ கிளாக் வந்துட்டு மாற்றிருக்காங்க. இனி வர எபிசோட்லாம் வந்துட்டு அந்த எட்டு மணிக்கு தான் வந்துட்டு வரும். ஸோ அண்ணா வந்துட்டு இனிமேல் கொஞ்சம் இன்ட்ரெஸ்ட்டாக இருக்க போகுது. புதுசு புதுசாக வந்துட்டு வில்லன்லாம் என்ட்ரி கொடுத்துருக்காங்க. மறுபடியும் வந்துட்டு வெங்கடேஷ் வந்தாலும் வருவார். ஏன்னா ரத்னாவுக்கும் அறிவுக்கும் கல்யாண ஏற்பாடு அப்படிலாம் நடந்துச்சுன்னா கண்டிப்பாக வெங்கடேஷும் புது வில்லன், அதாவது வில்லன்கள் தான் அதிகமாகிட்டே போகிற போகிற மாதிரி இருக்குது. எத்தனை வில்லன் வந்தாலும் சவுந்தரபாண்டிக்கு இணை இல்லைன்னு சொல்லிட்டு நினைக்கிறேன். ஏன்னா அவரோட ஆக்டிங், அவரோட ஒரு மெத்தடே வந்துட்டு வேறு மாதிரி இருக்கும். பரவாயில்ல, எத்தனை வில்லன்ஸ் வந்தாலும் சண்முகம் அவங்களும் பரணி அவங்களும் மாஸ் காட்ட போகிறாங்க. அதுதான் வந்துட்டு இனி வர எபிசோட்லலாம் நடக்க போகுது. அதுவும் சண்முகம் அவங்க லுக்கை வேறு கொஞ்சம் சேஞ்ச் பண்ணியிருக்காங்க இவ்வளோ நாள் இல்லாமல். பார்க்கலாம், எபிசோட்லாம் இனி சூப்பராக இருக்க போகுது. அதோட பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ வந்துட்டு முடிஞ்சிருது.